அருமையான சகோதர சகோதரர்களே, ஆமென். இந்த உலகத்தில் வாழும் அருமையான சகோதர சகோதரர்களுக்கு நம் இயேசுவின் சுவிசேஷத்தை பற்றி சொல்லும்போது, இந்த சுவிசேஷம் சுவிசேஷம் சொல்கிறீங்களே, அந்த சுவிசேஷமானது என்ன என்று சொல்லி, இந்த உலகத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக வந்தார், நமக்காக பாடுபட்டார். என்னத்தை பாடுபட்டார், அப்படி என்னத்தை செஞ்சிட்டார் என்று சொல்லி அநேக மனிதர்கள் இன்று கேள்வி கேட்குறாங்க. எந்த மனிதன் தவறு செய்தாலுமே நான் தவறு செய்யலை என்று சொல்லி தான் இன்றைக்கு சொல்லக்கூடியவர்கள் அநேகராக இருக்கிறாங்க. ஆனால் செய்யாத தப்புக்கு இன்னொரு மனிதன் செய்த தவறுக்காக, மனுஷி செய்த தவறுக்காக தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்தாரே சிலுவையிலே. ஆமே, அந்த பாரமான சிலுவையை, ஆமே, அந்த சாபமான சிலுவை நமக்காண்டி சுமந்து வெட்டி சிறந்தாரே. அந்த இயேசு கிறிஸ்துவை போல, ஆமே, நாம் வாழுகிறோமா, மற்றவர்களுக்கு இல்லை இடரல் உண்டாக்குறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்ப்போம். அதனாலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறோம் இன்றைக்கு அநேகமாக இருக்கிறாங்க. கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கின்ற நாம் கிறிஸ்துவை வெளிப்படுத்தும் போது அவர்கள் இயேசுவை, ஆமேன், கண்டுகொள்வார்கள், அறிந்து கொள்வார்கள், புரிந்து கொள்வார்கள். அப்படி செய்வோம். கர்த்தருடைய நாமத்தை மேம்படுத்துவோம். ஆமேன்.